பொதுமக்களே உஷார்! சார்லஸ் குழந்தை என்ற பண மோசடிக்காரன் குறித்து எச்சரிக்கையாக இருங்கள். இவன் கமல், ஆல்பர்ட் சாமுவேல் போன்ற பெயர்களிலும் வலம் வருகிறான். கிருஷ்ணகிரியைச் சேர்ந்த இவன் சூதாட்டத்திற்கு அடிமையானவன். எஸ்பிஐயில் வேலை பார்த்த இவன் அங்கு மோசடி செய்ததால் பணி நீக்கம் செய்யப்பட்டான். கடந்த பன்னிரண்டு வருடங்களாக தான் இன்னும் எஸ்பிஐ வங்கியில் பணிபுரிவதாக கூறி பலரை ஏமாற்றியுள்ளான். தஞ்சாவூர், கும்பகோணம், புதுச்சேரி, ஏன் கோவா மற்றும் நேபாளம் வரை இவரது மோசடி வலை விரிந்துள்ளது. அயல்நாட்டு சுற்றுலா பயணிகளையும் விட்டு வைக்கவில்லை. இவன் இந்திய நாட்டிற்கே களங்கம் உண்டாக்கியுள்ளான். நண்பன் அல்லது சகோதரன் போல் பழகி உங்கள் நம்பிக்கையை பெற்று மோசடியில் ஈடுபடுவான். இவனால் பல குடும்பங்கள் நடுத்தெருவுக்கு வந்துள்ளன. இவன் மீது பல வழக்குகள் இருந்தும் சுதந்திரமாக இருக்கிறான். இவனது கூட்டாளிகள் பற்றிய தகவல்களும் விரைவில் வெளியாகும். உங்கள் பணத்தையும் பாதுகாப்பையும் உறுதிப்படுத்த விழிப்புடன் இருங்கள்.